வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல எல்லா விஷயத்தையும் முந்திரி கொட்ட மாதிரி முந்தி பல விஷயங்களை சுதப்புவதை மீனாவுக்கு வேலையாக போய்விட்டது. அந்த வகையில ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றது. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி எடுத்து வருகிறார் என்பது சீதா மூலம் தெரிந்துவிட்டது. ஆனால் இதை காதுங்காதுமாக மனதுக்குள் வைத்து ரோஹிணிக்கு எதிரான விஷயங்களை சேகரிக்கும் விதமாக ஆதாரங்களை ரெடி பண்ணிவிட்டு அதன் பின் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சொல்லியிருந்தால் ரோஹிணி யாரிடமும் தப்பித்துக் கொள்ள முடியாமல் மாட்டிக்கொள்ள வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு மக்கு மாதிரி மீனா சுருதியிடம் உளறி வைக்கிறார். உடனே சுருதி இந்த விஷயத்தை ரவியிடம் சொல்ல, ரவி அதை முத்துவிடம் சொல்ல, முத்து சும்மா இல்லாமல் அண்ணாமலையிடம் நேரடியாக இதை பற்றி பேசி விடுகிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டு, என்ன ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கிறது, உனக்கு ஏதாவது இதை பற்றி தெரியுமா என்று கேட்கிறார். விஜயாவுக்கு ரோஹிணி பிடிச்ச மருமகள் என்பதால் ஆரம்பத்தில் நம்பாமல் என் மருமகளை பற்றி என்னிடமே தவறாக சொல்கிறீர்களா என்று கோபப்பட்டு பேசினார். அதன் பின் இதை பற்றி தெரியுமா என்று தான் கேட்டேன் என்று சொல்லிய நிலையில் விஜயா உடனடியாக ரோஹிணியை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பித்து விட்டார். ரோஹிணிக்கு சும்மாவே பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணுவது கைவந்த கலை. அந்த வகையில இப்படி ஒட்டுமொத்த குடும்பத்தின் முன் மாட்டிவிட்டோமே என்று முழு பூசணிக்காய் சோற்றுக்குள்ள மறைப்பது போல் எதுவுமே இல்லாதது போல் மறைக்கப் போகிறார். அத்துடன் ஒரு கரு கலைந்ததை வைத்து ராமாவை போட்டு அனைவரிடமும் பரிதாபத்தையும் பெறப்போகிறார். வழக்கம் போல் அந்த குடும்பம் முன் ரோஹிணி மேல் எந்த தவறும் இல்லை என்று தலையில் தூக்கி வைத்து ஆடப் போகிறார்கள். அத்துடன் மீனா ரோஹிணி மீது பொறாமைப்பட்டுத்தான் இந்த மாதிரி தவறான கருத்துக்களை சொல்கிறார் என்று விஜயா அப்படியே கதையை திசை திருப்ப போகிறார். உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் மீனா சொல்வதை உதாசீனப்படுத்தி அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகிறார்கள். ஆனால் மீனா சொல்வது இந்த அளவுக்கு உண்மை என்று முத்து இதனைத் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வந்தால் ரோஹிணி அனைவரிடமும் கையும் களவுமாக மாட்டுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதற்கிடையில முத்து சவாரி ஏற்றிக்கொண்டு போன ஒரு பெண்மணி பிரசவ வலியில இருந்ததால் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக நேரமில்லை என்பதால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக கூட்டிட்டு போய் தெரிஞ்ச அக்கா மூலம் பிரசவத்தை பார்த்து தாயும் சேயையும் கரெக்டான நேரத்துல முத்து காப்பாற்றியிருக்கிறார். அத்துடன் அந்த குழந்தையை தன்னுடைய கையால் தூக்கி சந்தோஷமான தருணத்தை உணர்ந்திருக்கிறார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி முத்துவுக்கு பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீன் பாத்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.